Tamil சினிமாவில் நடிப்பின் இலக்கணமாக திகழ்ந்தவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். நம்ம தமிழ் மொழியில் புராண கதைகளில் வாழ்ந்தவங்களோட வாழ்க்கை முறையை எல்லாம் நம்ம செவி வழியாக தாங்க கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அவங்க எல்லாருமே எப்படி வாழ்ந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம கண்ணு முன்னாடி திரையில காட்டினதுல முக்கிய பங்கு சிவாஜிக்கு உண்டுங்க. அந்த அளவுக்கு சினிமாவில் இவர் போடாத வேஷங்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். நடிப்பின் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவாஜியோட நடிப்பை பார்த்து ஒரு யானையை கட்டுப்பட்டு பின்வாங்கியிருக்கிற ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் ஏ பி நாகராஜன் இயக்கத்தில் வெளியான படம் தான் சரஸ்வதி சபதம் திரைப்படம். இந்த படத்தில் சிவாஜி கணேசன், சாவித்ரி, ஜெமினி கணேசன், பத்மினி, தேவிகா, கே ஆர் விஜயா உள்ளிட்ட பலரும் நடிச்சிருந்தாங்க. கே வி மாதவன் இசையமைக்க கவிஞர் கண்ணதாசன் பாடல்களை எழுதியிருந்தார். புராண கதையை அடிப்படையாக வச்சு திரைக்கதை அமைக்கப்பட்ட இந்த படம் பெரிய வெற்றி பெற்றுச்சுங்க. இந்த படத்தில் ஒரு சீனில் யானை சிவாஜி கணேசனை மிதிச்சு கொல்ல வர்ற மாதிரி ஒரு சீன் வருங்க. இந்த சீனை ட்ரையல் பார்க்கும்போது சிவாஜிக்கு பதிலாக ஒரு மரப்பெட்டியை வச்சு ஒத்திகை பார்த்துருக்காரு இந்த படத்தோட டைரக்டர். ஸோ யானை பெட்டியை மிதிக்க வரும்போது டைரக்டர் நில் அப்படின்னு சொன்னால் நிற்கிற மாதிரி தான் அந்த யானையை ட்ரெயின் பண்ணியிருந்திருக்காங்க. ஆனால் அந்த சீனில் யானை டைரக்டர் நில் அப்படின்னு சொல்லியும் கூட அவர் பேச்சை கேட்காம அந்த யானை அந்த பெட்டியை மிதிச்சிருக்கு. யானையோட இந்த செயலால் அதிர்ச்சியான இயக்குனர் ஏ பி நாகராஜன் இந்த காட்சியில் நீங்கள் நடிக்க வேண்டாம் அப்படின்னு சிவாஜி கிட்ட சொல்லிட்டு வேற ஒருத்தர் வச்சு இந்த சீனை எடுத்துட்டு டூப் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அதுக்கு சிவாஜியோ வேற யாராவது நடித்தா நடிப்பில் உயிர் இருக்காது, ஸோ நானே நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரிஸ்க் எடுத்து நடிச்சிருக்காரு. டைரக்டர் எவ்வளவோ சொல்லியும் கூட கேட்காததால வேற வழி இல்லாமல் அந்த சீனை டேக்கு போயிருக்காரு. அப்போது யானை மிதிக்கிறதுக்காக ரொம்ப தூரம் நடந்து வரும்போதே அவர் டைலாக் பேச ஆரம்பிச்சிருவாரு. அப்படி இருக்கும்போது பக்கத்தில் வந்து யானை அவர் மிதிக்கிறதுக்காக காலை தூக்கும்போது நில், வந்த வழியே பின்னோக்கி செல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ட்ரெயில் பார்க்கும்போது டைரக்டரோட பேச்சை கேட்காத அந்த யானை படப்பிடிப்பின் போது சிவாஜி சொன்ன அந்த வார்த்தையை கேட்டு அப்படியே பின்னோக்கி போனதை பார்த்து இயக்குனர் ஆச்சரியப்பட்டு போயிருக்காருங்க. இன்னைக்கு பல நடிகர்கள் ரிஸ்கான சீனில் டூப் போடாமல் நடிக்கிறதை கேட்டு ஆச்சரியப்பட்டிருப்பாங்க. ஆனால் சிவாஜி அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேயே பண்ணியிருக்காரு அப்படின்னு நினைக்கவே ஆச்சரியமாக இருந்துச்சுங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பல சினிமாவில் சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.